ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அதிகமாக வளர்ந்துருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் இன்றைக்கி கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். ஓ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து இதை பொரியல் செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன கவர்மெண்ட் க்ரோ பேக்கில் தான் வச்சு வளர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு கிலோ சைஸில் ஒரு கிழங்கு இருந்துச்சு பாருங்கள். நான் அது இப்போ தான் எடுக்க போகிறேன். ஸோ இப்போ எடுத்ததெல்லாம் சின்ன சின்ன கிழங்கு. இப்போ பாருங்கள் செம பெருசு ஃப்ரெண்ட்ஸ். நானே எதிர்பார்க்கல, இது வரைக்கும் எங்கள் வீட்டில் இவ்வளோ சைஸ் வந்து கிழங்கு வந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெருசு வந்திருக்கு. ஸோ இது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது இது நான் இனிமேட்டு தான் அதிகமாக வைக்கணும்னு நினச்சேன். முன்னாடியெல்லாம் நான் வச்சுருப்பேன், இது என்னடா வெறும் செடி மட்டும் வளர்ந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி பிடுங்கி போட்டுருவேன். இந்த நாடை பார்த்தீங்கன்னா சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதை ஒரு பக்கமாக தொங்க விட்டுருந்தேன். அது அப்படியே வளர்ந்து திருத்துட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலே நம்பவே இல்லை இவ்வளோ பெரிய கிழங்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாலஞ்சு குட்டி குட்டி கிழங்கு இருந்துச்சு. பரவாயில்ல, ஏதோ ஒரு கிழங்காச்சும் இவ்வளோ பெருசு கிடச்சிது, அது வரைக்கும் போதும். ஸோ எல்லா கிழங்கும் பார்த்தீங்கன்னா சேர்த்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு கிழங்கு இன்றைக்கி தேறிடுச்சு நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயே. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இருந்தாலும் ஒரு பேராசையில் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் விட்டு விட்டு தேடிட்டு இருந்தேன், ஒன்றுமே இல்லை. லாஸ்ட்டில் இதாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு, நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you friends.